இன்று பிரதோஷம். சிவபெருமானை வழிபட தவறாதீர்கள். Sivan ஐ வழிபட்டு Sivan இன் அருளை பெறுவதற்கு ஈடு இணையற்ற தினமாக பிரதோஷம் உள்ளது. எல்லா வகையான நன்மைகளையும் தருகின்ற சிவ வழிபாடு செய்வதற்குரிய அற்புத தினமாக பிரதோஷ தினங்கள் இருக்கின்றன. அதிலும் ஆடி மாதத்தில் வருகின்ற பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தென்னாட்டவருக்கு Sivan ஆகவும் எந்நாட்டவருக்கு இறைவனாக இருப்பவர் கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமான் ஆவார். சிவபெருமானின் மந்திரத்தை துதிப்போர்க்கு வல்வினைகள் அனைத்தும் நீங்கும். சிவபெருமானை முறையாக வழிபடுபவர்களுக்கு உலக வாழ்வில் அனைத்து இன்பமும் கிடைக்கப்பெற்று இறுதியில் மீண்டும் பிறவா நிலையான முக்தி பேறு கிடைக்கிறது. அப்படி எல்லா வகையான நன்மைகளையும் தருகின்ற சிவ வழிபாடு செய்வதற்குரிய அற்புத தினமாக பிரதோஷ தினங்கள் இருக்கின்றன. அதிலும் ஆடி மாதத்தில் வருகின்ற பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
தருகின்ற சிவ வழிபாடு செய்வதற்குரிய அற்புத தினமாக பிரதோஷ தினங்கள் இருக்கின்றன.
பிரதோஷ வழிபாடு வழிபடும் முறை. பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் விரதம் இருந்து மாலை சிவ தரிசனம் செய்ய வேண்டும். Sivan உக்கு சங்குப்பூ, வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது விசேஷம். அப்படியான பிரதோஷ தினத்தன்று மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக Sivan கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோமசுக்த வலம் வந்து நந்தி பகவானையும் Sivan ஐயும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். நந்தி பகவான் தீபாராதனைக்கு பின் மூலவரான Sivan இற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் 2 கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். சோமசுக்த பிரதர்ஷனம். பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசுக்த பிரதர்ஷனம் என்று கூறுவர். சோமசுக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கும். இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாக இடம் வலமாக மேற்கொள்ளப்படும் பிரதர்ஷன முறையே சோமசூக்த பிரதர்ஷனம் அல்லது பிரதோஷ பிரதர்ஷனம் எனப்படுகிறது. நந்தி தேவர் வழிபாடு. அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது வாசுகி பாம்பு வெளியிட்ட விஷத்தை உண்ட சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே நடனமாடி விஷத்தின் வெம்மையை தணித்து கொண்டார். அதைத்தான் பிரதோஷ நாளாக வணங்கி வருகிறோம். நந்தி தேவர் ருத்ரன், தூயவன், சைலாதி, மிருதங்க வாத்தியபிரியன், சிவப்பிரியன், தருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். பிரதோஷ பூஜையில் நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடைபெறும். இத்தினத்தில் நந்தி பகவானின் 2 கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசிக்க வேண்டும். கருவறைக்கு அருகே இருக்கும் நந்தியின் குறுக்கே போவதும் வீழ்ந்து வணங்குவதும் கூடாது. பிரதோஷ பூஜையில் நந்தி பகவானை வழிபட்டால் சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். பிரதோஷ நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வழங்கலாம். வில்வ இலைகளை கொண்டு Sivan ஐ வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். பிரதோஷ நாட்களில் அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவது இன்னும் பலம் சேர்க்கும்.
பசுவிற்கு உணவிடுங்கள். சந்ததி சிறக்க வாழலாம். சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடும் போது யாருடனும் பேசாதீர்கள். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். Sivan இன் நாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்காதீர்கள்.